Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ரோஸ் செடி இந்த மாதிரி நல்லா வந்து துளிர் நல்லா வர்றதுக்கு நம்ம எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், ஆல்ரெடி அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த உரம் கொடுக்கறது எந்த ஃபார்மேட்டில் கொடுக்கணும், அதாவது லிக்விடாக கொடுக்கணுமா இல்லை பவுட்ரு ஃபார்மேட்டில் கொடுக்கணுமா, எந்தெந்த டைமுக்கு எப்படி எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த செடி பார்த்திங்கன்னா, இந்த செடி மட்டும் இல்லை, இந்த மாதிரி இந்த உரம் கொடுத்த செடி எல்லாமே ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லாவே துளிர் எடுத்துருக்குது. நம்ம வந்து உரத்தை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும். எல்லா டைம்லையும் அந்த வந்து லிக்விடாகவே கொடுக்காம மழை காலத்துக்கு ஒரு டைமும், சம்மர் டைமில் ஒரு டைம், அதாவது ஒரு விதமாக இந்த பவுட்ரு ஃபார்மேட் ப்ளஸ் வந்து லிக்விடாக ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, அந்த அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. சரிங்களா? செடியோட க்ரோத் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற உரம் எல்லாம் கேட்டிங்கன்னா ஒரு டைமில் கிடைக்கும், ஒரு டைமில் கிடைக்காத இருக்கும். அது கிடைக்காதப்ப எப்படி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணணும், ப்ளஸ் கிடைக்கிறப்ப அது எந்த ஒரு பர்சன்டேஜில் நம்ம எவ்வளோ தூரம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அது ஸ்டோர் பண்ணுறது எப்படின்றத பற்றியும் பார்ப்போம். ஓகேங்களா? செடியோட க்ரோத் அதை பொறுத்து தான் இருக்கும். நம்ம கிடைக்கிற டைம் மட்டும் அந்த உரத்தை அதிகமாக கொடுத்துட்டே போனீங்கன்னா செடி உங்களுக்கு அது அதிகமாக கொடுக்க கொடுக்க செடி வந்து சாக ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் வந்து நம்ம இந்த ஆர்கானிக் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? கெமிக்கல் சைடு இன்னும் போகலை. அந்த ஆர்கானிக்கோட ரிசல்ட்டு உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது என்னென்ன உரம் கொடுக்குறது, அதோட அப்டேஷன், நம்ம செடியோட க்ரோத் எப்படி இருக்குது, அது எல்லாமே ஒவ்வொரு வீடியோவிலும் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்குது. அதாவது கிரவுண்ட் லெவலில் வைக்கிறதும் இல்லை பாட்டில் வைக்கிறது, க்ரோ பேக்கில் வைக்கிறது, அதுக்கான க்ரோத் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான ஒரு உரம் கொடுக்கணுன்றதையும் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறதுக்கு வந்து அந்த வெங்காயத்தூள் அதுதான் கொடுக்க போகிறோம். அதை வந்து லிக்விடாக கொடுக்கலாம். ஆனால் லிக்விட் ஏன் இந்த டைம் நம்ம தரலைன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி தெரியும், சம்மர் டைம் இந்த ஒரு ஒரு வாரமாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. தேவையான அளவு வந்து தண்ணிக்கு வந்து செடி வந்து அதுவாகவே நம்ம மழை மூலியமாக கிடச்சிறதுனால நம்ம அடிஷ்னலாக தண்ணி இதுக்குன்னு ஊற்ற தேவையில்ல. அதனால் நம்ம இதுக்கு லிக்விடாக கொடுக்கல இப்போதைக்கு. சம்மர் டைமில் வெயில் அடிக்க பார்த்து பார்த்தீங்கன்னா இதை லிக்விடாகவே கொடுக்கலாம். இப்போதைக்கு வந்து பவுட்ரு ஃபார்மேட்டில் கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ நான் இதை காய வச்சிருக்க பார்த்து கூட நல்ல ஒரு மழை வர ஃபீல் தான், காற்று நல்லா அடிச்சுட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? இதில் வந்து அடிஷ்னலாக கலக்கிறது வந்து வாழைப்பழத்தோல் நல்லா காஞ்சது. இதுதான் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதாவது இந்த சம்மர் டைமில் இந்த வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் கிடைக்கிறப்ப காய வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி ரெண்டும் பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம மழை காலத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை லிக்விடாக யூஸ் பண்ணாத பவுட்ரு ஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து வந்து அரைச்சிப்போம். நல்லா வந்து வாழைப்பழத்தோல் காஞ்சதுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த பொடி ஃபார்மும் கிடைக்கும். இல்லைன்னா ஈரம் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி அரைக்க பார்த்து ஸ்டக்காகி ஸ்டக்காகி உங்களுக்கு ஒரு மாதிரி ஈரமாகவே கிடைக்கும். அது சரியாக அரையாது. நான் நல்லா காய வச்சு எடுத்து அரைச்சிங்க. ஓகேங்களா? தேவையான அளவு, அதாவது ஃபுல்லாக போட்டு அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக அரையாது, மிக்சி வந்து ஸ்டக் ஆகிடும். எனக்கு இவ்வளோ தூரம் ஃபுல்லாக போடுறேன்னா ஃபுல்லாக போட்டு அரைக்கல, பாதி பாதியாக தான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இது எத்தனை வாரத்துக்கு ஒரு டைம் கொடுக்கலாம், இல்லை எத்தனை நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து நாளைக்கு ஒரு டைம் தாராளமாக கொடுக்கலாம். இது கொடுக்குறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. ஓகேங்களா? அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெனிஃபிட்டு. சரிங்களா? நமக்கு அதிகமாக கொடுத்தா இல்லை அதிகமாக கொடுக்க சொல்ல, அதாவது அடிக்கடி கொடுத்தா ஏதாவது சைடு எஃபெக்ட்டு வருமானு கேட்டிங்கன்னா இந்த ஒரு நம்ம கொடுக்குற உரத்தில் பாதிக்கு பாதி வந்து அந்த மாதிரி ஆகுது. இந்த மாதிரி நல்லா பொடியாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை ஒரு மூணுலேருந்து நாலு அஞ்சு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா காய வச்சு வச்சுருந்தா அதுக்கு மேலேயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ சீக்கிரமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அதோடய எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அதோட பெனிஃபிட் ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். இன்னும் டைம் ஆக ஆக அதோட கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எஃபெக்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நல்லா அந்த மாதிரி ரெண்டும் கலக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதை தான் நம்ம முன்னாடி எப்பயுமே எந்த உரம் கொடுத்தாலும் லிக்விடு கொடுத்தாலும் சரி, இல்லை பவுட்ரு ஃபார்மேட்டில் கொடுத்தாலும் சரி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மண்ணை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டுருக்கோம். அது ஆக்சிஜன் போகிற அளவுக்கும் இது போய் அப்சர்வ் ஆகிற அளவுக்கும் லூஸ் பண்ணி விட்டுக்கிறோம். எப்பயுமே இது நீங்கள் உரம் கொடுக்க பார்த்து தான் சரி, கொடுக்க பார்த்து தான் பண்ணணும் இல்லை, அதாவது வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டிங்கன்னா ரூட்டிங் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேர் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ரீயாக ஆக்சிஜன் உள்ளே போய் வேர் சீக்கிரமாக இறங்கும், செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் உரம் கொடுக்க பார்த்தா அந்த மாதிரி பண்ணணும் இல்லை. அந்த மண் வந்து ஒரு மாதிரி இறுக்கமாகி அந்த அந்த இடத்துல வந்து பாசை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த அளவுக்கு விடாதீங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி விடுங்க. இந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு சுற்றி செடியை சுற்றியே போட்டுவிட்டு மண்ணை வந்து தள்ளி மூடி விட்டுடுவோம். அதாவது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நம்ம மழை பெய்யுதுன்றதுனால நம்ம அடிஷ்னலாக தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போதைக்கு இது பறக்காத இருக்கிறதுக்காக, அதாவது இது பவுட்ராக இருக்கிறதுனால பறக்க ஆரம்பிச்சிடும் காற்றடிச்சா. அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை ஈரப்பட்டுப்படுத்திட்டு சுற்றி வந்து மண்ணை தள்ளி அதை மூடி விட்டுருவோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெய்ய பெய்ய இல்லை மழை பெய்யனா நாமளும் தண்ணி ஊற்றுனாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லிக்விடு வந்து உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதேமாதிரியே வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு வைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ என்ட்ரன்ஸில் பார்த்து இந்த செடி தான் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ கொடுக்க போகிற பார்த்து இருக்கிற க்ரோத்தும், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு காட்டின க்ரோத்தும் உங்களுக்கு இதை பார்த்து முடிச்சுட்டு கூட போய் அதை மறுபடியும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் அதோட க்ரோத்துக்கும் இதோட க்ரோத்துக்கும். ஜஸ்ட் இதை மட்டும் கொடுத்துமே எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாள் தான் ஆகுது கொடுத்து, நல்ல ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. இன்னும் போக போக கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொன்னது உண்மை தான். அதாவது இந்த ஒரு உரத்தினால மட்டும் இது இந்த அளவுக்கு க்ரோத் வரல. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த முட்டையோட யூஸ் பண்ணது, அப்புறம் இந்த எலுமிச்சை தோலோட தண்ணி கொடுத்தது, இந்தந்த டைம் பீரியட் எடுக்கும் இந்த செடியோட க்ரோத்துக்கு. இதுக்குமே இது கொடுத்து கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் டைம் பீரியட் எடுக்கும். ஓகேங்களா? அதனால் அதுக்கான டைம் கொடுத்தா தான் அதுக்கான க்ரோத் வந்து வரும். இப்போ நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து அந்த ஆர்கானிக்கு ரிலேட்டடாக கொடுக்குறதுனால அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும்.
அதனால் கொடுத்த உடனே வந்து ரிசல்ட்டு வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஒரு ஒன் வீக் இல்லை டூ வீக் ஆகும். இப்போ எனக்கு வந்துக்கிறது கேட்டிங்கன்னா நான் கொடுக்குறத மொ கொடுத்துருக்க மொத்த உரத்தோட ஒரு எஃபெக்ட்டு தான் இந்த அளவுக்கு செடியோட க்ரோத் கிரவுண்ட் லெவல்லையும் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறது. ஃபஸ்ட்டில் நீங்கள் மறுபடியும் பார்த்தா தெரியும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதனால் அதான் எந்த ஃபார்மெட்டில் ஃபஸ்ட்டு கொடுக்குறோன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். எந்த சீசனுக்கு எந்த ஃபார்மெட்டில் கொடுக்கணும்னு. இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது, நீங்கள் அது கூட லிக்விடாக கொடுத்தீங்கன்னா இன்னும் தண்ணி அதிகமாக தான் ஆகி இது ஒரு க்ரோ பேக்கில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் அந்த வாட்டர் வந்து கீழே போயிடும் உடனே. அதனால தான் பவுட்ரு ஃபார்மேட்டில் கொடுத்தீங்கன்னா அது தண்ணி மழை பெய்ய பெய்ய அதோட எஃபெக்ட் வந்து உள்ளே இழுத்து நிப்பாட்டி வச்சுக்கும். நீங்கள் ஆல்ரெடி தண்ணி ஈரமாகவே அதிகமாக இருக்குது, அந்த டைம் அந்த இடத்துல போய் நீங்கள் இன்னும் தண்ணி ஊற்ற ஊற்ற அது எக்ஸ்ட்ரா வாட்டருன்ட்டு கீழே தான் போயிடும். இதுவே சம்மர் டைமில் நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அது கரெக்டாக இருந்துடும். அதனால தான் ஃபா இந்த இது வந்து பவுட்ரு ஃபார்மேட்டில் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இது மாதிரி இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு லிக்விடோ இல்லை பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு உரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்துருக்குன்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நானுமே அதை தெரிஞ்சுக்கிறேன், யூஸ் பண்ணி பார்க்குறேன். பண்ணலைன்னா இதுவுமே நம்ம லிக்விடாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதையுமே அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். நம்ம கார்டன் பக்கம் போய் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் கார்டன்லேருந்து ஒரு சின்ன கிளிப் மட்டும் லாஸ்ட்டில் போட்டு விடுவோம். அதில் இருக்கிற பூவும் அது ப்ளஸ் வந்துருக்கிற செடி இப்போ. ஓகேங்களா?